தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய RSS என்கின்ற இந்த ஆட்சியினுடைய அரசியல் பிரிவான பாஜக ஆட்சியிலே நாடாளுமன்ற ஜனநாயகத்தை தூக்கி மிகப்பெரிய சவப்பெட்டியிலே வைத்துவிட்டு இன்றைக்கு அவர்கள் கொடுமையாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு செயல் மிக கீழ்த்தரமான வன்மம் நிறைந்த ஒரு செயல் என்று சொன்னால் அது நேற்று சில நாட்கள் முன்னாலே பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்ற முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய மசோதா அங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்திய நாடு மட்டுமல்ல, இங்கே இருக்கிற மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இந்தியாவையே ரொம்ப மிக கேவலமாக பார்க்கக்கூடிய, இந்த நாட்டையே பார்க்கக்கூடிய, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தவர் என்று சாதாரண மக்கள் மத்தியிலே கூட உணரக்கூடிய அளவிற்கு வாய்ப்பாக இருக்கக்கூடிய அண்ணல் காந்தியடிகள், அவருக்கு இனிமேல் யாரும் பெருமை சேர்க்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அவருடைய படத்தை, அவருடைய பெயரை, அவர் பெயராலே நீண்ட காலமாக ஏழை எளிய மக்கள் பயன்பட்டதை, விவசாய மக்கள், கிராமப்புற மக்கள் பயன்பட்டதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் அந்த மசோதாவையே, அந்த சட்டத்தையே காங்கிரஸ் கட்சி செய்தது. காங்கிரஸோடு இணைந்திருக்கக்கூடிய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அருமை தலைவர் அம்மா சோனியா காந்தி அவர்களுடைய உத்தரவுப்படி, அவர்களுடைய ஒப்புதலோடு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் kalaignar உட்பட அனைத்து கட்சிகள், கம்யூனிஸ்டுகள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மதச்சார்பற்ற சிந்தனையாளர்கள் ஜனநாயகப்படி ஒன்றுபட்டு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காகப்பட்ட அந்த நேரத்தில் உருவாக்கப்பட்டதுதான் மகாத்மா காந்தி ஊரக உத்தரவாத திட்டமாகும். அந்த திட்டத்தின் மூலமாக ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பலாபலன் பல இடங்களிலே விவசாயிகளுக்கு, வேதனையான மக்களுக்கு எவ்வளவு பெரிய பலன் பெற்றது. அதை தூக்கி எறிகிறோம். மகாத்மா காந்தி பெயரே இருக்கக்கூடாது என்று நினைக்கிறீர்களே, உங்களால் அதை செய்ய முடியுமா? நீங்கள் பெயரைத்தான் மாற்ற முடியுமே தவிர காந்தியாருடைய தொண்டை உலகத்திலே ஒவ்வொரு மக்களுடைய அண்ணல் காந்தியடியுடைய நினைப்பை ஒவ்வொரு நன்றி உள்ள குடிமகனும் நினைப்பு பார்ப்பார். இந்திய நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்ற உலகத் தலைவர் காந்தியார் அவர்கள் சாதாரணமல்ல. அப்படிப்பட்ட அண்ணல் காந்தியடிகளுடைய அந்த செயல் மிக முக்கியமாக அவர் இனிமேல் அவருக்கு பெருமை தேவையில்லை. இங்கே இருந்து மிகப்பெரிய அளவிற்கு காந்தியினுடைய பெருமையை உணர்ந்தவர் வெள்ளைக்காரர் காந்தியை பற்றி படம் எடுத்தார்.
இந்த காந்தி நாட்டிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பெருமை இருந்த அப்படிப்பட்ட ஒருவரை நீக்கியதற்கு சரியான நேரத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே இருக்கிற கூட்டணி கட்சிகளும் அதற்கு அப்பாற்பட்ட பொதுவானவர்களும் அனைவரும் இணைந்து இதை சிறப்பாக செய்து இந்த நிகழ்ச்சியை கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அன்பிற்கும் பெருமைக்கும் உரிய அருமை தோழர் செல்வ பெருந்தகை அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அன்பிற்குரிய அருமை சகோதரர் RS Bharathi அவர்களே, மேனாள் தலைவர் அருமை தோழர் கிருஷ்ணசாமி அவர்களே, ஐயா தங்கபாலு அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெளியீட்டு பிரிவு செயலாளர் வந்தியத்தேவன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பினுடைய மாநில தலைவர் அபுபக்கர் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய சிறந்த சிந்தனையாளர்களே ஒருவரான தோழர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, சிபிஐ இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளர் தோழர் பெரியசாமி அவர்களே, ஆம் ஆத்மி மாநில செயலாளர் வசீகரன் அவர்களே, அதுபோல சிறப்பாக சிபிஎம்னுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் கண்ணன் அவர்களே, மக்கள் நீதி மையத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த்ராஜ் அவர்களே, மற்றும் இங்கு விடுபட்டிருக்கிற அனைத்து கட்சி தோழர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஊடகவியலாளர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எவ்வளவு அரசியல் சட்டத்திலே எடுத்துக்கொண்ட பிரமாணத்திற்கு விரோதமாக ஏழை எளிய மக்களுக்கு அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அந்த சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு ஆட்சியாகத்தான் RSS ஆட்சி இருக்கிறது. அந்த RSS செயல்களிலே வன்மம் நிறைந்ததுதான். ஆட்டைக்கு தோலை கடித்து துருத்தியை கடித்து என்று சொல்வதைப் போல இன்றைக்கு வெளிப்படையாகவே தங்களிடம் குறுக்கு வழியிலே ஆட்சி சிக்கிவிட்டது என்ற காரணத்திற்காக அண்ணல் காந்தியடிகள் இந்த நாட்டினுடைய சுயசபிதா என்று கருதப்படக்கூடியவர்கள், நாட்டு தந்தை, அவர் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர், கருத்துகளுக்கு அப்பாற்பட்டவர். ஒரு காலத்திலே தந்தை periyar அவர்கள், பகுத்தறிவு பகனவர்கள் வர்ணாசிரமத்திற்காக காங்கிரஸில் இருந்தபோதே காந்தியாரோடு மாறுபட்டவர். காந்தியாரை கண்டித்தவர் அண்ணல் காந்தியடி. அவரே அவர்கள் ஐயா கோட்சேவினால் சுட்டு கொல்லப்பட்டு மதவெறிக்கு அவர்கள் ஜாதி வெறிக்கு ஆரியத்துக்கு அடிபணியாத ஒரு சூழ்நிலை வந்தது என்று சொன்னதால் மதவெறி காரணமாக சுட்டு கொல்லப்பட்ட போது தந்தை periyar எழுதிய அறிக்கையில் அவர் சொன்னார், இனி இந்த தேசத்திற்கு நாட்டிற்கு காந்தி நாடு என்று பெயர் வைக்க வேண்டும், காந்தி மதம் என்று மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். இதுதான் பண்பாடு. ஆனால் அதை விடுத்து இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார்கள்?
RSS காரர்கள் கோட்ஸே எங்கே பயிற்சி பெற்றவர்? RSS பயிற்சி பெற்றவர். அப்படி பயிற்சி பெற்ற ஒரு கோட்ஸேவை இன்றைக்கு மிக காலமாக எதிர்க்கட்சியிலே இருந்தபோது கூட இவர்கள் பம்பாயிலே அந்த நாடகம் போட்டு கோட்ஸேவை ஏதோ பெரிய ஹீரோ மாதிரி காட்டுவது, காந்தியாருடைய அந்த படுகொலையை நியாயப்படுத்துவது என்ற அந்த மதவெறித்தனத்தை அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல் அதிலே நாடாளுமன்றத்திலேயே சில பேர் அங்கே வந்து பேசி அதற்கு மோடி பதில் சொன்னதில்லை, கண்டனம் தெரிவித்ததில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நகர்த்தி வந்து இப்போது மகாத்மா காந்தி அவர்கள் பெயர் உள்ள அந்த ஊரக 100 நாள் வேலை திட்டம் என்று உருவாக்கப்பட்ட அந்த திட்டத்தை அவர்கள் கைவிடுகிறோம் என்று சொல்லி வேறு விதமாக ஏதோ அதில் பெரிய திருத்தம் புரட்சி செய்வதைப் போல மக்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. மக்களுக்குத்தான் தெரிய வேண்டுமில்லை, அவர்களுக்கு பின்னாலே போய் விலை போயிருக்கிற சில கட்சி தலைவர்களுக்கு கூட அது புரியாமல் என்ன சொல்லுகிறார் என்றால், பெயரை மட்டும் மாற்றினால் போதும் என்று சொல்லுகிறார்கள். பெயர் மாற்றம் மட்டும்தான் மிக முக்கியமானதா? இந்த அறிவார்ந்த அரங்கத்துக்கு முன்னாலே செய்தியாளர்கள் இருக்கிறார்கள், ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சொல்லுகிறோம், மிக முக்கியமாக நாங்கள் இத்தனை பேரும் ஏதோ அரசியலுக்காக எதிர்க்கிறோம், RSS எதிர்க்கிறோம், BJP ஆட்சியை கண்டிக்கிறோம், அல்லது மோடி அரசை கண்டிக்கிறோம் என்பது என்று சிலர் நினைக்கலாம். இவர்கள் எல்லாவற்றையும் கண்டித்துக் கொண்டிருக்கிறவர்கள் தானே? இல்லை. இன்று காலையிலே வந்திருக்கிற ஹிந்து பத்திரிகையினுடைய தலையங்கம் எத்தனை பேர் படித்தார்கள் என்று தெரியாது. மிக முக்கியமாக அந்த இந்து பத்திரிகையினுடைய தலையங்கத்திலே என்ன தலைப்பு கொடுத்திருக்கிறார் என்றால், இந்த மாற்றம் என்பது இருக்கிறத சேஞ்ச் ஃபார் the worse என்று சொல்லுகிறார்கள். From bad to ugly, good to bad, bad to ugly என்று சொல்வது மாதிரி மிக முக்கியமாக கேவலமாக எந்த அளவிற்கு மிக மோசமான கீழ்த்தரமான செயல் என்று தலைப்பிட்டு எப்போதுமே இந்த பத்திரிகை அவ்வளவு தெளிவாக காரசாரமாக எழுத மாட்டார்கள். அவர்கள் எல்லாவற்றுக்கும் கொஞ்சம் இடம் வைத்து கொண்டு எழுதக்கூடிய ஒரு பத்திரிகை தான், நமக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய பத்திரிகை தான். இந்த பத்திரிகையிலே வந்திருக்கிற கருத்தை நான் வேறு கருத்தை சொல்லவில்லை, மற்றவர்களை விட்டு விடுங்கள், இந்த மேடையில் இருக்கிற கட்சிக்காரர்களை எல்லாம் விட்டு விடுங்கள். என்ன எழுதுகிறார்கள்? தி விக்ஷித் பாரத். ஏதாவது வாயில நுழையுதா ஐயா? மிக முக்கியமாக காந்தி திட்டம்னா எல்லா மக்களுக்கும் தெரியும், சாதாரண மக்களுக்கு தெரியும். வாயில நுழையாத மட்டுமல்ல, அதனால தான் தமிழ்நாட்டில் நுழைய விடாத நாம் பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் இந்த கூட்டத்தை, இந்த அணியை. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி வரும்போது சொல்லுகிறார்கள், the move to alter MGNRGS, அதாவது மகாத்மா காந்தி மிக முக்கியமாக அந்த திட்டம் கேரண்டி கொடுக்கக்கூடிய இந்த திட்டம் எத்தனை ஆண்டுகளாக இருக்கின்றன, எல்லோருடைய ஒப்புதலும் பெற்று நடைமுறையில் இருக்கிறது. அதுதானே விவசாயத்திலே வேலை இல்லாத நாட்களுக்கெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வேலை கொடுத்து அவர்களை வாழ்வாதாரத்தை பெருக்கி வைத்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் அதை எடுத்துக்கொண்டிருக்கார். The Viksit Bharat Guarantee Rozgar Ajeevika Mission Gramin. யாருக்காவது வாயில நுழையுதா? எதுவுமே நுழையாது. அதனால தான் RSS இங்கே நுழையக்கூடாதுன்னு நாம் உறுதியாக இருக்கிறோம். இந்த அணியெல்லாம் இந்த மண்ணுக்கு நுழையாது என்று வருவது மிக முக்கியமானது. அதில் அவர் சொல்லுகிறார்கள், கவனியுங்கள், table the Lok Sabha on Tuesday to replace Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act deserves to be rejected. அதாவது அதுக்கு என்ன தகுதி இருக்குன்னா, to be rejected for more than one reason. ஒரு காரணத்துக்காக மட்டுமல்ல, காந்தி அவருடைய பெயரை, மகாத்மா காந்தி என்ற பெயரை அவர்கள் நீக்கினார்கள் என்பதற்காக மட்டுமல்ல, மோர் தென் ஒன் ரீசன், அதுக்கு மேலே 1000 காரணங்கள் இருக்கின்றன என்று சொல்லி அடுத்த பகுதி தான் மிக முக்கியமானது. இதை தமிழ்நாட்டில் கண்ணை மூடிக்கொண்டு அடமானம் போகக்கூடிய அந்த தலைவர்கள் இருக்கிறார்களே, அந்த தலைவர்கள் கொஞ்சம் தங்களுடைய கூர்மையை, தங்களுடைய சிந்திக்கிற ஆற்றலை, நான் ரொம்ப கடுமையாக பேசி பழக்கப்பட்டவன் அல்ல, கடுமையாக பேசுகிறதான் சிக்ஸர் வரும் மிக முக்கியமாக. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன சொல்லுகிறார் நினைத்து பாருங்கள். Who sought to be changed, the employment to be rejected for more than one reason. அடுத்த வாக்கியம், what is sought to be changed is not only the nomenclature but also the fundamental character of the existing system. இது வெறும் பெயர் மாற்றம் அல்ல. தயவு செய்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். வந்திருக்கிற நீங்கள் தெரு தெருவாக பிரச்சாரம் செய்ய வேண்டும். இந்த கொடுமைகள் எவ்வளவு வன்மம் நிறைந்தது, அரசியல் கீழ்த்தரமான ஒரு செயல், மக்களுக்கு எதிரான, மக்கள் தலைவர்களுக்கு எதிரான ஒரு போக்கு என்பதற்கு சொல்லும் போது அவர்கள் சொல்கிறார்கள், இதனுடைய அடித்தளமே மிக முக்கியமானது, அடிக்கட்டுமானத்தையே அவர்கள் மாற்றுகிறார்கள் என்பதற்கான மிக முக்கியமான அடிப்படையாகும். The only plausible reason for the name change is that BJP's ideological master, the RSS, had strong differences with Gandhi. இதுக்கு என்ன காரணம்? பிஜேபிக்கு அதனுடைய எஜமானன் யார் என்று சொன்னால் மிக முக்கியமாக அதனுடைய எஜமானன் RSS. பிஜேபியினுடைய எஜமானன். இந்த கட்சிகள் மாதிரி சுதந்திர கட்சி கிடையாது. மற்ற கட்சிகள் எல்லாம் அந்தந்த கட்சி தலைவர்கள், அங்கே காங்கிரஸ் கட்சி தலைவரா கம்யூனிஸ்டா அந்த கட்சி தலைவர் தான் அவர்கள் முடிவெடுப்பார்கள். ஆனால் இந்த பிஜேபிக்கு மட்டும் அது கிடையாது. அதுக்கு உத்தரவு போடுவதற்கு எஜமானன் யார் என்றால் RSS. அந்த RSS என்ன சொல்லுகிறதோ அதுதான். அந்த RSSக்கு காந்தியை அதை ரொம்ப நாசூக்கா சொல்லலை. காந்தியை கொன்றது யார்? RSS பயிற்சி பெற்ற கோட்ஸே என்ற உயர் ஜாதிக்காரர். ஆனால் அந்த திசை திருப்பி அப்பவே ஒரு மதக்கலவரத்தை உண்டாக்குவதற்காக இஸ்லாமியர்கள் என்று முத்திரை குத்தி எல்லாம் காட்டினார்கள். இந்த மண்ணிலே அது தடுக்கப்பட்டது. இது காரணம் சமூக நீதி மண், இது காரணம் எல்லாவற்றுக்கும் இருக்கக்கூடியது. அதை சொல்லுகிறார். அந்த கோபத்தில் அந்த ஆத்திரம் இன்னும் அந்த உங்களுக்கு முடியல. அதன் காரணமாகத்தான் முழுமையாக நீங்கள் RSS உத்தரவுப்படி இதை செய்திருக்கிறீர்கள். நாங்கள் சொல்லவில்லை, இந்து பத்திரிகை சொல்லுகிறது. இதற்கு என்ன பதில்? மிக முக்கியமாக எண்ணி பார்க்க வேண்டாமா? அதற்கு அடுத்து the use of Gandhi's name in the 20-year-old scheme, 20 ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த திட்டம், 20 ஆண்டுகளாக ஏழை எளியர்கள் பயன்பெற்ற ஒரு திட்டம். The use of Indi's Gandhi name, use of Gandhi's name in the 20-year-old scheme signifies the link to Grama Swaraj concept that gives importance to the democratic decentralization. இந்த திட்டம் வெறும் ஏழைகளுக்கு மட்டுமே பயன்படக்கூடாது. நாம கூட இவ்வளவு தெளிவாக சொல்ல முடியாது, அவ்வளோ ஆழமாக. எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டில் அடகு வைத்துக் கொண்டார்கள் அல்லவா, தங்களை விற்று கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, நல்ல விலைக்கு கூட விற்காம ரொம்ப அற்ப விலைக்கு விற்று கொண்டிருக்கிறார்கள் அல்லவா. அந்த அரசியல் குழப்பவாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக இது வெறும் பெயர் மாற்றம் மட்டுமல்ல, பெயரை மாற்றிட்டா போதும் இல்லை, அதை விட மிக முக்கியமாக இதிலே சொல்லுவது, இந்த 20 ஆண்டு காலத்திலே என்ன நடந்திருக்கிறது என்றால், the government எல்லா மாநில ஆட்சிகளுக்கு மக்களுக்கு இருந்த அந்த சுய உணர்வு உரிமையை பறித்து விட்டார்கள். அந்த உரிமையை பறிப்பதற்குத்தான் இது வேலை. வெறுமனே பெயர் மாற்றம் மட்டுமல்ல, இதை மக்கள், நீங்கள் இந்த அரங்கத்தில் இருக்கிறவர்கள் தெரு தெருவாக, வீடு வீடாக, திண்ணை வாரியாக பிரச்சாரம் செய்ய வேண்டும். எவ்வளவு கொடுமை என்று சொல்லி அதன் மூலமாக ஓட்டு திருட்டு, அதே போல ஆட்சி திருட்டு, இந்த திருட்டுகளுக்கெல்லாம் முன்னோடியாக நம்மை யார் கேட்பது என்ற ஆணவத்தோடு சர்வாதிகாரத்தோடு அவர் செய்கிறார்கள். Making the union government virtually the sole decision maker in the proposed law will not make any positive contribution in this direction. Supporting the government's point of view, the increase in the days 125 in the year is a major benefit for the people of rural India, but the data of employment to household under Mahatma Gandhi scheme revealed that is only during 20 and 21, the COVID pandemic year, that 9.5 nearly 72 million household are worked for 100 days. தோழர்களே, எந்த காலத்திலும் 125 நாளாக நாங்கள் உயர்த்துறோம், ரொம்ப அற்புதமான வேலைன்னு சொல்லி இந்த முகமூடி வேலை, ஏமாற்ற வேலை எப்பவுமே RSSக்கு ஹிடன் அஜெண்டா, உள்ளாந்தர் திட்டம்னு ஒன்று உண்டு. வெளிப்படையாக பேசுறது வேற, வெளிப்படையாக இருப்பது பூராமே அவர்கள் ஏமாற்று வேலை தான், முகமூடி. அதில் ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த 7 கோவிட் காலத்தில் கூட 7.2 பேர் தான் பயன்பட்டாங்க. எந்த காலத்திலையும் 100% பயன்படக்கூடிய அளவிற்கு விட்டதில்லை. ஆகவே நாங்கள் 125 ஆக ஆக்குப்போவோம் என்று சொல்வது இருக்கிறதே, அது பச்சை மோசடி, ஏமாற்றுத்தனம். அதை நன்றாக ஆழமாக நாம் சொன்னால், நாங்கள் சொன்னால் ஏதோ வழமையாக அவர்களை எதிர்க்கிறவர்கள் என்று நினைப்பார்கள். அல்ல, யார் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு காட்டி இதுவரையில் இருக்கிறார்களோ அவர்களிலே இந்த திட்டத்தை எடுத்து சொல்லி இந்த வாய்ப்புகள் வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக பை காலிங் இன்னொரு மிக முக்கியம், இதுவரையிலே மாநில அரசுகளுக்கும் பங்கு உண்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதனுடைய சுமைகளை பெரும்பாலும் மத்திய அரசு இருக்கிறார்கள். ஏன் மத்திய அரசுக்கு அந்த வேலைன்னு சொன்னால், ஆளுவதற்கு மாநில அரசை தவிர மக்களை ஆளுவதற்கு வேற அரசு கிடையாது. இந்த மத்திய அரசு என்று சொல்வதே ஒரு லீகல் ஃபிக்ஷன் என்று சட்டம் தெரிந்தவர்கள் சொல்வார்கள். ஒரு சட்டத்து கற்பனை, அவ்வளவுதான். அறுவதற்கு ஏன்னா சென்ட்ரல் ஹைவேஸ் என்று சொன்னால் கூட அதை மாநில அரசு மூலம்தான் செய்ய வேண்டுமே தவிர மாநில அரசுக்கு தனியே கிடையாது. அதையும் இதிலே பறித்திருக்கிறது. எனவே அந்த உரிமைகள் இல்லை என்பதையெல்லாம் நேரடியாக இதை சொல்லி தமிழ்நாடு இதில் சொல்லுகிறார். இதை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்பு இருப்பது தெளிவாக சொல். Tamil Nadu and Kerala have opposed bill citing the undermining of states interest என்று சொல்லி மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறது என்பதை இரண்டு மாநிலங்கள் தமிழ்நாடும் கேரளாவும் இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு அது புரியவில்லை. புரிய வைப்போம், மக்களுக்கு புரிய வைப்போம், தெரு தெருவாக சொல்வோம். எப்போது நீங்கள் கோட்சே, உங்களிடம் பயிற்சி பெற்ற கோட்சே, மதவெறியனாக இருக்கக்கூடிய அந்த கோட்சே காந்தியாரை துப்பாக்கி குண்டுகளால் சுட்டதை விட இதன் மூலமாக இந்த மாநில உரிமைகளை சுட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், ஜனநாயகத்தை சுட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஜனநாயகத்தினுடைய கடைசி தூண்கள், கடைசி ஆணிகளை கூட நீங்கள் அடித்து தாங்களே பாசிசவாதிகள் ஆகியிருக்கிறீர்கள். இதை ஒருபோதும் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவும் சகிக்காது. அதற்கு அடையாளம்தான். இதை தெளிவாக எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பதற்குத்தான் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் அதனுடைய பலத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த வாய்ப்புகள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிற காலத்தினாலே அவர்களே தங்களுடைய குழியை நீங்கள் தோண்டி கொண்டிருக்கிறீர்கள்.
மற்றவர்கள் தோண்ட வேண்டிய அவசியமில்லை. அதற்கு ஒரு பெரிய கருவியாகத்தான், வாய்ப்பாகத்தான் இதை வைத்திருக்கிறீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு ஏராளமான தலைவர்கள் பேச இருக்கிற காரணத்தால் ஒருபோதும் தமிழ்நாடு இந்த மண் அனுமதிக்காது. இது periyar மண், இது உணர்வுபூர்வ மண், இது ஜனநாயக மண், சமூக நீதி மண், மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற மண். எங்களுக்குள்ளே கட்சி வேறுபாடு கிடையாது. எங்களுக்குள்ளே ஊடக நண்பர்களுக்கும் சொல்லுகிறோம், அவர் அவரை பார்த்தார், இவரை பார்த்தார், இங்கே சந்திருக்கிறது பொந்திருக்கிறது என்றெல்லாம் நினைக்காதீர்கள். இந்த கூட்டணியை உங்களால் அசைக்க முடியாது. இந்த கூட்டணி நாளுக்கு நாள் பலமாகும். இந்த கூட்டணி பதவிக்காக வந்த கூட்டணி அல்ல, கொள்கைக்காக வந்திருக்கிற கூட்டணி. வடக்கே அந்த தலைவர், இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேரடியாக முழக்கமிடுகிறார்கள். இங்கே நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எல்லோரையும் அணைத்து அவர்கள் செய்கிறார்கள். எனவே இந்த நாட்டிலே இதுதான் உங்களுக்கு கடைசி சவால். இதற்கு நீங்களே மிக தெளிவாக மண்வெட்டி எடுத்து ஆரம்பித்திருப்பீர்கள். எந்த மண்வெட்டியோடு நம்முடைய கிராம மக்கள் போனார்களோ அந்த மண்வெட்டியை வாங்கி நீங்களே உங்களுக்கு குழி தோண்டி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் குழியிலேயே உங்கள் ஆட்சி புதைக்கப்படும். மீண்டும் நீங்கள் ஆளலாம் நினைக்காதீர்கள். இப்போது நீங்கள் மெஜாரிட்டி கிடையாது, நாற்காலி ஆடிக்கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக பீகாரை எப்படியோ நீங்கள் SIR வைத்து மோசடி செய்து பீகாரிலே வாக்கு திருட்டு நடத்திவிட்டால் மற்றது நிலைக்கும் என்று நினைக்காதீர்கள். ஆந்திராவிலே அவர்களால் உங்களுக்கு கை கொடுக்கிறவருக்கு கூட பதில் சொல்ல முடியவில்லை. அவரே இதை ஒப்புக்கொள்ளவில்லை. ஆந்திராவில் உங்களோடு கூட்டு சேர்ந்திருக்கிற கட்சிக்காரர் கூட ஏற்கவில்லை. ஆகவேதான் உங்கள் வீழ்ச்சி தொடங்கிவிட்டது. அந்த வீழ்ச்சி எழுச்சியாக மாறும். அந்த எழுச்சியின் சின்னம்தான் இந்தியா முழுக்க இந்த போராட்டங்கள் வலிவடையும். எனவே காந்தியாரிடம் நீங்கள் வந்தவர்கள், காந்தியார் எப்படி சாந்தி அடைய வேண்டும் சொன்னீர்களோ அதுபோல அதை சொல்ல வேண்டிய அளவிற்கு உங்கள் ஆட்சியுடைய முடிவு காலம் நெருங்கிவிட்டது. ஜனநாயகத்தை காப்போம், மதவெறியை வீழ்த்துவோம், மனிதநேயத்தை காப்பாற்றுவோம், அதற்கு ஒன்றிணைவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.